பக்தருள் மேலான பக்தர் யார்? மகரிஷி எவன் தன்னையே கடவுளாகிய சொரூபத்தினிடத்தில் தியாகம் செய்கிறானோ அவனே சிறந்த பக்திமான். ஆத்ம சிந்தனையைத் தவிர வேறு சிந்தனை கிளம்புவதற்கு சற்றும் இடங்கொடாமல் நிஷ்டாபரனாயிருப்பதே தன்னை ஈசனுக்கு அளிப்பதாகும். ஈசன் பேரில் எவ்வளவு பாரத்தை போட்டாலும் அவ்வளவையும் அவர் சகித்துக் கொள்ளுகிறார். சகல காரியங்களையும் ஒரு பரமேஸ்வர சக்தி நடத்திக் கொண்டிருக்கிறபடியால் நாமும் அதற்கு அடங்கியிராமல் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று சதா சிந்திப்பதேன்? புகை வண்டி சகல பாரங்களையும் தாங்கிக் கொண்டு போவது தெரிந்திருந்தும் அதிலேறிக் கொண்டு போகும் நாம் நம்முடைய சிறிய மூட்டையையும் அதிற் போட்டுவிட்டு சுகமாயிராமல் அதை நமது தலையில் தாங்கிக் கொண்டு ஏன் கஷ்டப்பட வேண்டும்? வைராக்கியமாவது எது? எவ்வென் நினைவுகள் உற்பத்தியாகின்றனவோ அவற்றையெல்லாம் ஒன்று கூட விடாமல் உற்பத்தி ஸ்தானத்திலேயே நசுக்கிப் போடுவதே வைராக்கியமாம். முத்துக்குழி போர் தம்மிடையிற் கல்லை கட்டிக்கொண்டு மூழ்கிக் கடலடியிற் கிடைக்கும் முத்தை எப்படி எடுக்கிறார்களோ அப்படியே ஒவ்வொருவனும் வைராக்கியத்துடன் தன்னுள்ளாழ்ந்து மூழ்கி ஆத்ம முத்தை அடையலாம். கடவுளாலும் குருவாலும் ஒரு ஜீவனை முக்தனாக்க முடியாதா? கடவுளும் குருவும் முக்தியை அடைவதற்கு வழியை காட்டுவார்களே அல்லாமல் தாமாகவே ஜீவர்களை முக்தியிற் சேர்க்கார். கடவுளும் குருவும் உண்மையில் வேறல்லர். புலி வாயிற்பட்டது எவ்வாறு திரும்பாதோ அவ்வாறே குருவின் அருட்பார்வையிற்பட்டவர்கள் அவரால் ரட்சிக்கப்படுவரே அன்றி ஒரு காலம் கைவிடப்படார். எனினும் ஒவ்வொருவரும் தம்முடைய முயற்சியினாலேயே கடவுள் அல்லது குரு காட்டிய வழிப்படி தவறாது நடந்து முக்தியடைய வேண்டும். தன்னை தன்னுடைய ஞானக் கண்ணால் தானே அறிய வேண்டுமே அல்லாமல் பிறரால் எப்படி அறியலாம்? இராமன் என்பவன் தன்னை இராமன் என்று அறிவதற்கு கண்ணாடி வேண்டுமோ? முக்தியில் விருப்பமுள்ளவனுக்கு தத்துவங்களின் விசாரணை அவசியமா? குப்பையை கூட்டித் தள்ள வேண்டிய ஒருவன் அதை ஆராய்வதால் எப்படி பயனில்லையோ அப்படியே தன்னை அறிய வேண்டிய ஒருவன் தன்னை மறைத்துக் கொண்டிருக்கும் தத்துவங்கள் அனைத்தையும் சேர்த்து தள்ளிவிடாமல் அவை இத்தனை என்று கணக்கிடுவதாலும் அவற்றின் குணங்களை ஆராய்வதாலும் பயனில்லை. பிரபஞ்சத்தை ஒரு சொப்பனத்தைப் போல் எண்ணிக்கொள்ள வேண்டும். நனவிற்கும் கனவிற்கும் பேதமில்லையா? நனவு தீர்க்கம், கனவு க்ஷணிகம் என்பது தவிர வேறு பேதமில்லை. ஜாக்கிரதையில் நடக்கும் விவகாரங்களெல்லாம் எவ்வளவு உண்மையாகத் தோன்றுகின்றனவோ உண்மையாகவே சொப்பனத்தில் நடக்கும் விவகாரங்களும் அக்காலத்தில் உண்மையாகவே தோன்றுகின்றன. சொப்பனத்தில் மனம் வேறொரு தேகத்தை எடுத்துக் கொள்கிறது. ஜாக்கிரதை சொப்பனம் இரண்டிலும் நினைவுகளும் நாமரூபங்களும் ஏக காலத்தில் நிகழ்கின்றன.